விஜய் ரூமில் இருக்காரு. காவேரி அப்படியே வராங்க. வந்து கிட்ட நின்று கேட்குறாங்க, என்னங்க ஏதோ ஃபோன் பேசிகிட்டு இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் காவேரி, தாத்தாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, பிபி கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, தாத்தாக்கு உடம்பு சரியில்லையா? சரி வாங்க நம்ம நேரில் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, தாத்தா பாவம், உங்களை பார்த்தா இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியாகும், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ காவேரி, நான் நான் ஃபோன் பண்ணி எல்லாமே கேட்டுட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பரவாயில்லையா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு விஜய். இங்கே பாரு காவேரி, மொத மொத நீ கல்யாணம் ஆகி வரும்போது தாத்தாக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் பாட்டிக்கு பிடிக்காது, சித்திக்கு கூட பிடிக்காது. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கும் உன்னை பிடிக்க ஆரம்பிச்சது, பரவாயில்ல. ஆனால் இப்போ வந்துட்டு ஏதோ என் மனசு அங்கே போக வேண்டான்னு சொல்லுது. அவங்க எல்லாருமே ஒரு பாசத்தோட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படி நடக்கலை. அப்படி நடந்தால் மட்டும்தான் நம்ம அங்கே போக முடியும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க, இருந்தாலும் தாத்தா பாவம் தானே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ ஏன் காவேரி இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிகிட்ருக்காரு. ஆமாம் ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன் என்ன திடீர்னு தேங்க்ஸ்லாம் சொல்கிற எனக்கு நீ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்துட்டு அந்த வீட்டோட பத்திரத்தை மீட்டு கொடுத்தீங்கல்ல, அதுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் எப்படி அந்த வீட்டு பத்திரத்தை மீட்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே ஏதோ ஆடு மாதிரி வந்து சிக்கிட்டான் அந்த ராகவ். அவன் தான், அவன் எதுக்கு வந்தானோ தெரியல, ஆனால் நம்ம வேலை நல்லபடியாக ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் நீங்கள் சொன்னது என்னவோ உண்மைதான், அந்த ராகவ் மட்டும் வரலன்னா இந்நேரம் வீட்டு பத்திரத்தை வாங்கியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வந்தான் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது அந்த பசுபதி ஏதாவது பண்ண போகிறாங்க, எனக்கு என்னவோ இது ஒரு ட்விஸ்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ கவலையே படாத, என்ன மிராக்கல் இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, பசுபதி என்ன மிராக்கல் பண்ணுவானே தெரியாது, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ காவேரி, அவன் என்ன பண்ணாலும் நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ கவலையே படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீ எதுக்கு அவரை பற்றியே பேசிகிட்டு இருக்க, நம்மளோட எல்லா டைமையும் நீ வேஸ்ட் ஆக்கிட்டே இருக்க, புரியுதா? நாம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், நீ தேவையில்லாமல் அவனை பற்றியே பேசி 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 என்னை கடுப்பேற்றிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறார். ஐயோ சரிங்க சரிங்க, நான் எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இப்படி ஒரு புருஷன் கிடச்ச நான் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் என் வீட்டுக்காகவே வாழ்ந்தேன், எங்கள் அம்மா எல்லாருக்காகவும் வாழ்ந்தேன், அவங்களுக்காகவே நான் எல்லாமே பண்ணேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லைல்ல, நான் வேணும்னு சொல்லிட்டு குடும்பத்தையே விட்டுட்டு எனக்காக வந்திருக்கீங்க. அந்த வகையில் நான் தோற்று போனவ தான், நீங்கள் தான் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சவர் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. காவேரி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சரியா, நீ பெருசாக ஃபீல் பண்ணாத. உங்களை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, எனக்கு அந்த என்ன சொல்கிறது தெரியல, வானத்தைட்டு அப்படியே அந்த நதி வரும்ல, அந்த அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க காவேரி? ஓ என்ன ஃபால்ஸா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே ஆகாய கங்கை அந்த ஃபால்ஸ் அப்படியே கொட்டுறா மாதிரி அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் காவேரி, உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி, நீ தாண்டி எனக்கு எல்லாமே. உன்னை பார்க்காம பேசாமல் ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்கவே முடியாது. அந்த வகையில் நானும் கொடுத்து வச்சவன் தான், இப்படி ஒரு பொண்டாட்டியை கொடுக்க நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. காவேரி இருக்காங்க, கங்கா ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து விஜய் வராரு, சாரதா ரெண்டு பேருமே வராங்க. வரும்போது அப்படியே காவேரி அப்படியே பார்க்குறாங்க காலையே, என்ன இது அம்மா ஏதோ ஷூ போட்டிருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாரதா உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே சொல்கிறாங்க, உனக்கு ஒன்று தெரியுமா, விஜய் வந்துட்டு எனக்கு ஷூ வாங்கி கொடுத்தாரு, அது மட்டும் இல்லை போட சொல்லி அடம் பிடிச்சாரு, என்னை போட்டுட்டு வாக்கிங் வேற கூட்டிகிட்டு போனார் தெரியுமா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவராக தெரியலையா, நானும் தான் உனக்கு ஷூ வாங்கி தரேன்னு சொன்னேன், எனக்கு அதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன், இப்போ மட்டும் விஜய் வாங்கி கொடுத்தா மட்டும் நீ போட்டுக்கிட்டியா, ஓ மாப்பிள்ளை மேலே உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்படியே கங்காக்கு கடுப்பாகுது, அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஏய் நீ வாங்கி தரேன்னு சொன்னடி, அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்தியா? ஆனால் விஜய் தம்பி அப்படி இல்லை, வாங்கி கொடுத்தாரு தெரியுமா அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது கங்காக்கு. இங்கே அம்மா உங்களுக்கு அந்த ஷூ எப்படி இருந்தது அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆ நல்லா தான் இருந்தது, சூப்பராக இருந்தது, நடக்கும்போது நல்லா தான் இருந்தது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், செருப்பெல்லாம் போட்டுட்டு வாக்கிங் போனால் செருப்பு ஒரு பக்கம் போவோம், நாம் ஒரு பக்கம் போவோம், அதெல்லாம் வேண்டாம். ஆனால் ஷூ அப்படிலாம் இல்லை, நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க எல்லாருமே. அது அப்படி இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். எல்லாருமே சேர்ந்து ஓ அப்படியா, ஏதோ என் வாயில் வரலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, என்னங்க நாளைக்கு நம்ம ஸ்கேன் பண்ண போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாவது வாரம் நான் அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உங்களால் வர முடியுமா என் கூட அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நான் வரேன் காவேரி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆனால் விஜயோட ஃபேஸ் மட்டும் அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதை அப்படியே சாரதா பார்க்குறாங்க. அக்கா உனக்கும் ஸ்கேன் எடுக்கணும்ல, வாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு காவேரி கூப்பிட்றாங்க. ஏய் அதெல்லாம் வேணாண்டி, நான் தனியாகவே போய்க்கிறேன், நீ போயிட்டு வா போ அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அக்கா ஏன்க்கா இப்படி பண்ணுற, அஞ்சாவது மாதம் குழந்தையோட வளர்ச்சிலாம் தெரியும் தெரியுமா, அதை அவங்கவுங்க வீட்டுக்கார் பார்க்கலாம், நீ வாக்கா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நான் அதை சொல்கிறேன்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீ போ. இங்கே பாருங்க நாளைக்கு நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஏன் ஏன் கங்கா ஒன்றா தான் போயிட்டு வரலாம்ல அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க நாளைக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னேன்ல அப்படின்னு கங்கா அப்படியே பல்ல கடிக்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் விஜய் மட்டும் அப்படியே எழுந்து வெளியே போகிறாரு. வெளியே போகும்போது சாரதா யோசிக்கிறாங்க, என்ன இது விஜய் மட்டும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா நல்லா தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்த, காவேரி ஏதோ ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னால் அதுக்குள்ளே ஒரு மாதிரி மூஞ்சி மாறிடுச்சு, என்னப்பா நடந்தது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சொல்லுப்பா ஏதோ பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அவளுக்கு அம்மா போட்டது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் அம்மா போட்டது, அது ஒன்றும் இல்லையப்பா சரியாயிடுச்சேப்பா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அது இல்லை அத்தை, அவளுக்கு அப்போ வந்துட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம், ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அஞ்சாவது மாதம் ஸ்கேனில் தான் எல்லாமே தெரியும்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சாரதா ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா சொல்கிற, அப்பயே போய் பார்த்தீங்க டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்கன்னு சொன்ன சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லிட்டாங்க அத்தை, ஆனால் அஞ்சாவது மாதம் ஸ்கேனு எதனா ஒன்றா அவளாலையும் தாங்க முடியாது, என்னாலையும் தாங்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அதனால் அவள் அஞ்சாவது மாதம் ஸ்கேன் சொல்லும் போதே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னப்பா இப்படி சொல்லிட்டேன், எனக்கும் பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. ம் இல்லை எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் காவேரி எதுவாக இருந்தாலும் தாங்க மாட்டா, ஏன்னா குழந்தை இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு ஒரு மாதிரி தான்ப்பா இருக்குது. சரி நாளைக்கு நானும் ஹாஸ்பிட்டல் வரேன், கண்டிப்பாக நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மளை கைவிடாது, காவேரிக்கு ஒன்றும் ஆகாது, குழந்தைலாம் நல்லபடியாக தான் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான் அத்தை, ஆனால் எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது, என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்து நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி, எதுவாக இருந்தாலும் காவேரி கிட்ட நம்ம சொல்ல வேண்டாம், நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகலாம், போயிட்டு நாம் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு டாக்டரை பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம், அதுக்கப்புறம் காவேரி கிட்ட சொல்லிக்கலாம், காவேரி எந்த வகையிலும் நம்ம டென்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. என்னம்மா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுவாடி ஒன்றும் இல்லடி அம்மா, இல்லையே ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது, நல்லா தானே இருந்த, உள்ள நல்லா தான் சிரித்து பேசிகிட்டு இருந்தேன், என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. என்னாச்சு அம்மாவுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க அப்படியே காவேரி யோசிச்சுட்டே இருக்காங்க.